ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம வீடியோவில் churidar neck design வந்து ஈஸியாக எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ட்ரெஸ்ஸை அழகாக காட்டுறதே நெக் டிசைன் தான். இது வந்து இப்போ உள்ள trending க்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாகவும் ஸ்டைலாகவும் இருக்கும். இந்த டிசைன் வந்து நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணலாம். அப்படியே நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி டிசைன் போட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன் கழுத்து அளவு வந்து மார்க் பண்ணதுலேருந்து எக்ஸ்ட்ரா 5.5 இன்ச் எடுத்து அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துல இருந்து மேல் நோக்கி சைடாக ஒரு பெண்டு வரைஞ்சிக்கோங்க. அது வந்து மேக்ஸிமம் 1.25 இன்ச் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம நெக்கு அளவு வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல இருந்து இந்த பெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சின்னதாக ஒரு அட்டை இருந்தால் கூட அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெட்டல் மாதிரி வரைகிறது சின்னதாக வேணும்னா 1 இன்ச் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக வேணும்னா 1.25 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அந்த வளைவை வந்து வரைஞ்சிக்கோங்க. நான் வீடியோவில் காமிச்ச மாதிரியே ட்ரா பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வளைவு வந்து ட்ரா பண்ணுறது கண்டிப்பாக அந்த பெண்டுக்கு மேலே இருந்து தான் ட்ரா பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பேக் நெக்கையும் உங்களுக்கு வந்து யூ ஷேப் வேணும்னா யூ ஷேப்பு, we shape வேணும்னா we shape வச்சுக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட சுடிதார் கிளாத் மேலே வச்சு அதை ஸ்டிச் பண்ணி உள்பக்கமாக திருப்பி அதுக்கப்புறம் அதை மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பிகினராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி பின் வந்து பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணிங்கன்னா கிளாத் வந்து விலகாமல் இருக்கும். அதனால் நெக் டிசைன் வந்து ரொம்ப நீட்டாக வரும். எப்போவுமே உள்பக்கமாக நெக்கை வந்து திருப்பும்போது கட் பண்ணி விட்டுட்டு திருப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு பிசிறு இல்லாமலும் துணியோட கிளாத் வந்து சுருங்காமலும் கரெக்டாக நெக் டிசைன் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும்.
ஃப்ரண்ட் நெக் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது அது தையலுக்காக 3/4 இன்ச்சை வந்து மார்க் பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து நம்ம you neck வைக்கிறதுனால ஓரளவுக்கு ரெண்டும் வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கணும். அதனால் 3/4 இன்ச் மார்க் பண்ணி அது எந்த அளவுக்கு கொஞ்சம் ஒடுக்கமாக வருமோ அந்த அளவுக்கு ஒடுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா பேக் நெக் எப்படி ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரி லைனிங் கிளாத்தை வந்து நம்மளோட சுடிதார் கிளாத் மேலே போட்டு அதை பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் நெக்கு ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக மெதுவாக நிப்பாட்டி நிப்பாட்டி ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வளைவெல்லாம் கரெக்டாக வரும். வேகமாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா அது வந்து ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி வந்துடும். அதனால் நிதானமாக ஸ்டிச் பண்ணுங்கள்.
நெக்கு ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்பக்கமாக திருப்பும்போது நம்ம வந்து அதில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண இடத்துல கட் பண்ணி விட்டுட்டு நம்ம திருப்பணும். அப்போ தான் நெக் டிசைன் வந்து நீட்டாக வரும். கட் பண்ணி விட்டு திருப்பும்போது நீங்கள் அதில் வளைவு இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி அதை உள்ளே வந்து ஒரு பென்சிலோ இல்லை நல்ல நீடில் வச்சோ அதை வந்து ஒன்று போல் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அமுக்கு தையல்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி மேலோட்டமாக தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நெக் டிசைன் கரெக்டாக வரும். நான் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் நெக்கை வந்து எப்படி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்னு.
இந்த மாதிரி ஃபேண்டு கிளாத்தில் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து எடுத்துக்கோங்க. நெக் டிசைன் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இறக்கம் வேணுமோ, அதாவது 6 இன்ச் மார்க் பண்ணியிருக்கீங்கன்னா 6 இன்ச்சில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை 5.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கீங்கன்னா 5.5 இன்ச்சில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த அளவில் வச்சு நீங்கள் வந்து ஒரு பின்னை எடுத்து பின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் பின் பண்ணிட்டு தான் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் வந்து நெக்கு விலகாமல் கரெக்டாக வரும். ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பின் பண்ணி எடுத்து வச்சுட்டு திருப்புனீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. நான் ஃபஸ்ட்லேயே சொன்ன மாதிரி நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக மெதுவாக நிப்பாட்டி நிப்பாட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் நம்ம டிசைன் எந்த இடத்துல வச்சுருக்கோமோ அந்த இடத்துல மட்டும் ஒரு ஸ்டிச் போட்டுட்டு ரெண்டாவது தையல் வந்து நண்டுக்கால் அளவுன்னு சொல்லுவாங்க. அது நெக் ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும்.
ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஃபைனலாக நெக் டிசைன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல் சுடிதாருமே எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்ட போகிறேன். அதை மிஸ் பண்ணாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Bye guys.